தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தோபித்து நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் பனிரெண்டு, இறை திருவசனம் ஆறு. கடவுளை புகழுங்கள். அவர் உங்களுக்கு செய்த நன்மைகளை எல்லா உயிர்கள் முன்னும் அறிக்கையிடுங்கள். அவரது பெயரை புகழ்ந்து பாடுங்கள். தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. மலை போல துன்பம் என்னை சூழும் போதும் அதை பனி போல முறியிடச் செய்பவரே. மலை போல துன்பம் என்னை சூழும் போது அது பனி போல உருகிட செய்பவரே. கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறித்தென்னை நினைப்பவரே. கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறித்தென்னை நினைப்பவரே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. கடவுளின் சொல்லண்ணா மாட்சிமை நினைத்து நன்றி கூறுங்கள் என்ற வார்த்தைக்கிணங்க எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் புகழுகிறோம். நீர் செய்த நன்மைகளை எண்ணி வியந்து நன்றி கூறுகின்றோம். மக்கள் அனைவர் முன்பும் நீர் செய்த நன்மைகளை போற்றி புகழ்ந்து அறிக்கையிடுகிறோம் தகப்பனே. நீர் நல்லவர், நன்மையை செய்பவர், நாங்கள் அனைவரும் அதற்கு சாட்சி என்று கூறுகின்றோம். அத்தகைய நன்மையான காரியங்களை சிறப்பாக உமக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட ஞாயிறு கடன் திருநாளில் எமக்காக செய்தவர, உமக்காக பலியானவரை உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்காக செம்மறியாயிருந்தவரை, எங்களுக்காக உமது உடலை எமக்கு உணவாக கொடுத்தவரை, கடல் மீது நடந்தீரே, கடும் புயலை அதட்டினீரே, பாடையை தொட்டீரே, வாலிபன் பிழைத்தானே, நன்றி. நீ விசுவசித்தால் தேவ மகிமையை காண்பாய் என்று கூறிய ஆண்டவரை, இதோ விசுவசித்து உம்மில் நம்பிக்கை கொண்ட உம் பிள்ளைகளாகி எங்கள் வேண்டுதல்களுக்கும் விண்ணப்பத்திற்கும் பதில் கொடுத்து எம்மை காத்த தெய்வமே, நன்றி கூறுகின்றோம். எமக்கு பலப்படுத்தும் கிறிஸ்துவாலே எதையும் செய்ய ஆற்றலுண்டு என்ற வார்த்தைக்கு இணங்க ஆண்டவரே, நீர் எமக்கு பலத்தையும் பாதுகாப்பையும் கொடுக்கிறீர். உமது ஆற்றலினால் எங்களால் எல்லாம் செய்யக்கூடும் என்று நம்பி வியந்து உமக்கு நன்றி கூறுகிறோம் தகப்பன. பாவங்கள் போக்கியவர, சாபங்கள் நீக்கியவர, தீராத நோய்களையும் தீர்த்த தகப்பன உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒரு வார்த்தை சொல்லும், என் மகன் குணமடைவான் என்று அன்று நூற்றுவ தலைவன் கொண்டிருந்த அதே விசுவாசத்தோடு இதோ பல்வேறு விதமான வேதனைகளோடும் சோதனைகளோடும் கஷ்டங்களோடும் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு வார்த்தை கூறி நீர் சுகத்தை பலத்தை கொடுக்க வல்லவர் என்று நாங்கள் நம்புகிறோம் தகப்பன. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பன. அப்பா பிதாவே, அனைத்தையும் செய்ய வல்லவர, சர்வ வல்லவர, எல்லா மகிமைக்கும் பாத்திரரானவர, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம் ராஜா, மகிமைப்படுத்துகிறோம் ராஜா, ஆராதனை செலுத்துகிறோம் தகப்பன. நீர் ஜெயம் கொடுக்கிறவர், வெற்றி கொடுக்கிறவர், உம்மால் எல்லாம் இயலும் என்று உம்மிடத்தில் எங்களை முழுவதையுமாய் ஒப்பு கொடுக்கின்றோம். உடல் பொருள் ஆவியன அனைத்தையுமாய் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனை. பலத்தை முழுவதுமாய் கொடுப்பவரே, எங்களுக்கு நலத்தை கொடுப்பவரே, உமக்கு நன்றி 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 என்று நன்றி பாயசிக்கிறோம் தகப்பனே. அப்பா தந்தையே இறைவா, நாங்கள் நிறைவாழ்வு பெற, நிலைவாழ்வு பெற எங்களுக்காக பலியான செம்மறிய, என் பாவம் போக்கியவரை, எங்களோடு என்னாலும் நடந்து சுமந்து என எங்களுக்கு எங்களை உமது உள்ளங்கைகளில பொறித்தவரை, தாங்குபவரை, எங்கள் கஷ்டங்கள் கண்ணீர்கள் அனைத்தையும் மாற்றுபவரை, ஜீவ ஊற்றுக்கு எம்மை வழிநடத்தி செல்பவரை நன்றி. இதோ எங்கள் கண்ணீரையெல்லாம் துடைத்தீரே, நன்றி.
எம் பாவங்களையெல்லாம் போக்கினீரே, நன்றி. வெறுமையான பாத்திரமாய் இருக்கிற எங்களை, எதுக்கும் உதவாத எங்களை தகப்பனை நீர் பயன்படுத்தினீர், நன்றி. பல்வேறு வேதனையினால், பல்வேறு துன்பங்களினால், பல்வேறு விதமான கலக்கங்களினால், போராட்டங்களினால் வாழ்ந்து கொண்டிருக்கிற உம் பிள்ளைகளுக்கு நீர் அற்புதம் செய்வீர் என்ற நம்பிக்கையில் பல்வேறு வேதனைகளோடு தவிக்கிற அனை அனைவரையும் உடலுள்ள சுகம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. சுகமளிப்பவரை, குணமளிப்பவரை, எம் கண்ணீரை காண்பவரை, எம் உடல் வேதனைகள் அனைத்தையும் முன் வைத்து நாங்கள் கண்ணீரினால் உம் பாதம் நனைக்கிறோம் தகப்பன. தாவீதின் மைந்தனே எம் மீது இரக்கமாயிரும் என்று பார்வையற்ற பர்த்தலமேயு கூறியபடி தகப்பனே, இதோ தாவீதின் மைந்தனே, உடல் நலம் இல்லாமல் இருக்கிற எல்லா பிள்ளைகள் மீதும் இரக்கமாயிரும் என்று விசுவாசத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உயிருள்ள தேவனே, எங்களுக்கு உயிர் தர வேண்டுமாய் ஜீவ ஊற்றாய் இருக்கிற உம்மை நோக்கி நாங்கள் வேண்டுதல் செய்கிறோம் தகப்பனே. உம் திரு ரத்தத்தினால் எம்மை கழுவும்படியாக செபிக்கிறோம் தகப்பனே. எம் நாடி நரம்புகள் அனைத்தையும் இதோ பல்வேறு விதமான வேதனைகளால், சோதனைகளால் உடல் நலமுற்று மருத்துவமனையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நீ ஜீவ நாடியாய் இருக்கும்படியாய், நீ நரம்பு அனைத்தையும் தொடும்படியாக உம்மிடம் செபித்து நரம்புகள் அனைத்தையும் வலுப்பெறச் செய்வீர் என்ற நம்பிக்கையில் உம்மீது கொண்ட விசுவாசத்தில் ஆண்டவரே எங்களது கண்களை உம்மீது பதிய வைக்கிறோம் தகப்பனே. நம்பிக்கையை எங்களது மிகுதியாக்க நீர் கொடுக்கின்ற சோதனைகள் பல, ஆனால் அனைத்திலும் வெற்றியை கொடுப்பீர். சுகமாக்க வல்லவர். எரேமியா நூல் முப்பது பதினேழுல நான் உனக்கு நலம் அளிப்பேன் என்று கூறியவரை நலத்தையும் பலத்தையும் வாழ்வையும் புது மாற்றத்தையும் தருவீர் என்ற நம்பிக்கையில் உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. கண்ணீரை எல்லாம் துடைத்து கவலைகள் நீக்கியவரை உமக்கு நன்றி, நன்றி, நன்றி என்று கூறி உம் திருப்பாதம் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தி அருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.